Chinnapandampatti தம்பி, நீங்க வந்து இது யாரு பிடிஎஸ் ஏர்போர்ட் கேப்டன் வாங்க. தம்பி அப்பக்குட்டி பவுல் இங்க வாங்க. அப்பக்குட்டி பவுல் இங்க வாங்க. கொடுத்துருங்க பிரதர், உங்க கிரவுண்டு போயிட்டு வாங்க. திருச்சி மாவட்டத்தின் ஒரு வளர்ந்து வரும் அணியான கீழமுருக்கூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சின்னமன்றாம்பட்டி அணினா நம்ம மறக்கவே முடியாதுப்பா. இந்த மன்னாரண்ண ஒரு தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள்லாம் இருக்காங்க. ஒரு டைம்ல நம்ம ஊரெல்லாம் அவங்க ஆடுறது பார்க்கறதுக்கே நாங்களாம் ரொம்ப ஆவலோட இருப்போம். அந்த மாதிரி ஒரு ஊர் சின்னப்பன்றாம்பட்டி.
சின்னப்பண்றாப்பட்டி கோச்சராக வருகை தந்துள்ள தமிழ் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
கீழமுருக்கூர் 2, Chinnapandrapatti 1.
கொஞ்சம் கவனமா பாருங்கப்பா.
Third raid do or die.
Point போடுறா போட்டா.
Keelamurukkur 4, Chinnapandrapatti 1.
காலையில சும்மா ஒரு பேசிட்டு நீ பஸ் ஏற போவோம். ஒரு நாள் நானும் வந்து அன்னைக்கு.
Third
எங்களுக்கு நடுவர் பணியாற்றிக் கொண்டிருக்கும் மகேஷ் மற்றும் மணியமன்னன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி தம்பி டீ கடையில வாங்க போயிருக்காங்கப்பா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நேரலை டீ கடைக்கு வாங்க போயிருக்காங்க, கொஞ்ச நேரம். ஏன்னா 1 கிலோமீட்டர் போகணும் கடைக்கு, டீ வாங்க, அதுக்காக தான். இன்னும் ஒரு வருஷத்துல எல்லாமே மாறி தம்பி, அடுத்தது இங்கே நீங்க வாங்கிக்கலாம்.
வயிற்று வலிதான் கிலோ வேணும்னா டீ ரெண்டு டீ கொடுத்தாங்க. இன்னும் ரெண்டு டீ எடுத்து வரேன் கையில வரேன். வரல. அப்பதான் டீ போட்டு
இந்த தோகூர் நீங்க இருக்கீங்களா இல்லைண்ணே? தோகூர் இந்த வெடிக்கடை இல்லைன்னு சொன்னீங்களா, அது மாதிரி டீம் இருக்கீங்களா இல்லை? டீம் இருக்கீங்களா இல்லை? டீம் இல்லையா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? இல்லை, வெடிக்கடை இருக்கா இல்லைண்ணே? வெடிக்கடை இல்லையா? எங்களுக்கு சென்ற கபடி போட்டியில் சிறப்பு பரிசு ரூபாய் 500 500 என்ற ஆரி வழங்கிய 2 நல்லுள்ளங்கள் விக்கி மற்றும் குட்டை அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கபடி போட்டியில் வசூல் பண்ணிக்கலாம். 1000 ரூபா மட்டும் தான் டீமுக்கு போவோம். 1000 ரூபா கப்பு, அவ்வளோதான். தோகூர் அணியின் அன்பு தம்பி நலன் அடிக்கிற ஒவ்வொரு ஜம்புக்குமே
Hello hello hello. Keezhamurukkur 6, Chinnapandrampatti 4. இதனைத் தொடர்ந்து செய்யாமங்கலம் வெர்சஸ் AM சின்ன சோழியூர். அண்ணே கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே. செய்யாமங்கலம்
இந்த செய்யாமங்கலம் மாவட்டம் முடிஞ்சிருச்சு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த அணியான செய்யாமங்கலம் அணியினரும் ஏஎம் சின்ன சூரியூர் திருச்சி மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த அணியாகவும் ரெடியா இருங்க. நட்புறவை பாராட்டிய வீர மச்சான் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனை கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண போட்டு விடுங்க.
தூங்குன ஒரு மேட்ச் தூங்கிக்கிற தூக்கம் வரல. என்னன்னு பார்த்தோங்க. இந்த மேட்ச் ஓடிட்டுமா? பாத்தியா இல்லையா? ரெக்கார்டு பண்ணி வச்சேன். என்ன பண்றாங்க பத்தி? தம்பி தம்பி பின்னா நவுந்து உட்காரலே. நான் எப்போ போன் பேசுறேன்?
வாட்ஸ்அப்ல போ,
போன் பேசுறதுனா என்ன?
வாட்ஸ்அப்ல போ, 11 மணி வரையும் போன் பேசுறேன்.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
நம்ம இழந்தபடி கோயில் சின்னப்பா யார் ஆடியன்ஸு
2 third
இதுதான் தூங்கிட்டு எழுந்திரிச்சு வந்த அன்பு தம்பி வினோத் அவர்களுக்கு.
Murukkur 8, Chinnapandrarpatti 4.
கோச்சிக்காதீங்க. ரெண்டாவது ரவுண்டா நான் ரெண்டாவது ரவுண்டு கூட வச்சாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு கூட ஜெயிச்சிருங்க. ரெண்டாவது ரவுண்டா ரெண்டாவது ரவுண்டு வச்சாலும் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கூட வச்சாங்க. சரிங்களா? எனக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. உள்ளூரே சப்போர்ட் பண்ணுங்க, அப்புறம் எந்த ஊருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். சரிங்களா? எல்லாம் தூங்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படுத்து தூங்குங்க. ரசிக பெருமக்கள்லாம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. 1 லட்ச ரூபா செலவு பண்ணி வேஸ்ட் ஆயிரும். அந்த வீரமணி,
கீழமுருக்கூர் 9, சின்னப்பாண்டரார்பட்டி 5.
காந்தலூர் வீரமணி ப்ரோ எங்க இருக்கீங்க? நிகழ்ச்சி டீ வாங்க அனுப்பிச்சிங்க. போய் டீ போட்டு கூட எடுத்துட்டு வந்துருக்கலாம். கொஞ்சம் போன் அடிங்க.
Last 3 minutes of play. ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். கீழமுருக்கூர் 9, சின்னபாண்டரார்பட்டி 5. முன்னிலையில் கீழமுருக்கூர்.
போன திருப்பு பேரிகார்டு, இந்த திருப்பு லைவ், அடுத்த திருப்பு 50,000. அதான் சொல்றேன்.
2
இறுதி சுற்றாக நண்பர்கள் கபடி கழகம் கம்மநகர் விசஸ் கிளிக்கூடு.
உங்களுக்கு கிரவுண்டு கிடையாதான்.
எப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா.
எங்க கிரவுண்ட்லேவா? ஆட்டோல படுத்துருக்காங்களா? எல்லாமே
Last 2 minutes of play. ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
வாய் தவறி வந்துருச்சு. கோவூர் இந்த நண்பர்கள் கபடி கழகம் கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா கோடு போடுறதுக்கு.
கீழமுருக்கூர் 10, சின்னபாண்டரார்பட்டி 5. Favor of Keezhamurukkur.
உங்களுக்கு
2
இந்த இறுதி சுற்று வந்து பல்லாங்குடி அணி கொஞ்சம் ரெடியாக இருங்கப்பா. நமக்கு தான் லாஸ்ட் ரவுண்டு, கடைசி ரவுண்டு, ரெடியாக இருங்க.
Last 1 minutes of break. ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம்.
எங்களுக்கு விழா கமிட்டி சீருடை வழங்கிய அன்பு நண்பர் தக்காளி என்கின்ற சூரிய சிவா மாடுபிடி வீரர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக
ஹலோ.
செய்யாமங்கலம் AM சின்ன சூரியூர்.
மேட்ச் முடிஞ்சு செய்யாம சின்ன உள்ள வந்துருங்க. இந்த முறை எங்களுக்கு ஜெர்சி அடிச்சு கொடுக்குறீங்க. அடுத்த முறை பார்த்தீங்கன்னா
இளஞ்செட்டு முறுக்கு 2 டைம் ஓவர்.
சட்டிலுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அடுத்த மாதம் கபடி போட்டி வச்சிருக்கோம், இதெல்லாம் அன்பளிப்பு பண்ணிடுங்க.
Third raid do or die.
Chinnapattinapatti.
Seyyamangalam சின்ன சூரியூர். அண்ணா சீக்கிரம் உள்ள வாங்கண்ணே.